பேரெல்லாம் நல்லாத்தே வைக்கிறீங்க, ஆனா மக்களுக்கு சோறுதே வைக்க மாட்டேங்கிறீங்க, அப்படிதான் சொல்லணும்னு தோணுது. சாராய கடையை நாங்கெல்லாம் மூட சொல்வோம், மூடுவீங்களா? ஊழல் செய்யக்கூடாத எங்களுக்கு அரசியல்வாதி வேணும்னு சொல்றோம், அப்ப உங்களுக்கு ஊழல் செய்யாத அரசியல்வாதிகளுக்கு கொடுப்பீங்களா? இந்த விளம்பரப்படுத்தும் இந்த அமௌண்ட்டை வச்சேவும் மக்களுக்கு நிறைய நலத்திட்டங்களை கொடுக்கலாம். இவ்வளவு பணத்தை வந்து தண்ணியாவும் தேவையில்லாம செலவு பண்றத பணத்தை வச்சு இங்க இருக்கும் மக்களுக்கு நல்லது செஞ்சு நல்ல பேரை வாங்கிட்டு போகலாமே. இப்ப வரைக்குமே வந்து பிறந்தநாள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க கலைஞர் ஐயாவுக்கு. இந்த பணமெல்லாம் யார் பணம்? யார் அப்பை வீட்டு பணம்? இன்னைக்கு இருக்கும் அரசாங்கம் மக்களை வந்து எந்த அளவுக்கு கேவலமாகவும் இழிவாகவும் நடத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்லி எல்லா மக்களுக்குமே தெரியும். ஆனா மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்கூல் கொண்டு வந்த காமராஜர் ஐயா எங்க இப்ப நம்மளுடைய முதல்வர் முதல்வர் பெண்ணுடைய குடும்பம் வந்து எப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு சாராய கடை. ஏன்னா இது வந்து விளம்பர மாடல் அரசு, போதை அரசாகத்தான் இருக்கு. இவர் வந்து ஒன்பது டேம் வந்து நம்முடைய காமராஜர் ஐயா கட்டுனாங்க. ஆனா நம்முடைய கலைஞர் ஐயா வந்து மனைவிகளை கட்டியிருக்காரு. saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, மக்களுடன் முதல்வர். இப்ப பார்த்தோம்னா உங்களுடன் ஸ்டாலின். பேரெல்லாம் நல்லாத்தே வைக்கிறீங்க, ஆனா மக்களுக்கு சோறுதே வைக்க மாட்டேங்கிறீங்க, அப்படிதான் சொல்லணும்னு தோணுது. ஏன்னா ஒவ்வொரு பேரெல்லாம் நல்லா வச்சுட்டு மக்களை வந்து பரிதவிக்க விடுறது. இந்த முறை பார்த்தோம்னா, அதாவது ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்க நூறு நாள்ல எல்லா கோரிக்கைகளையுமே நாங்க நிறைவேற்றிடுவோம் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப வந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல கிட்டத்தட்ட பத்தாயிரம் முகாம்கள் வந்து அமைக்கப்பட்டு அதுல வந்து நாற்பத்தி ஆறு கோரிக்கைகள் வந்து நாங்க கேட்டு நாங்க நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதாவது எங்கள்கிட்ட வீடு வீடா வந்து கதவை தட்டி உங்களுக்கு என்ன குறை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதை வந்து நாற்பத்தாறு நாள் நாற்பத்தஞ்சு நாள்லயே வந்து நாங்க பூராத்தையும் கலட்டி வச்சிருவோம், அதாவது சீர்து சீர்படுத்தி தந்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இப்ப பார்த்தோம்னா எங்களுடைய கோரிக்கைகள் நீங்க வீடு வீடா வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கணும். சாராய கடையை நாங்கெல்லாம் மூட சொல்வோம், மூடுவீங்களா? ஊழல் செய்யக்கூடாத எங்களுக்கு அரசியல்வாதி வேணும்னு சொல்றோம், அப்ப உங்களுக்கு ஊழல் செய்யாத அரசியல்வாதிகளுக்கு கொடுப்பீங்களா? ரோட்ல குடிச்சிட்டு தெருவுல கிடைக்காங்க, இப்ப அவங்களுக்கு வந்து மறுவாழ்வு முகாம்கள் வந்து அமைக்கணும், அதை வந்து நீங்க செஞ்சு கொடுப்பீங்களா? பிள்ளைங்க வந்து ஸ்கூல்கள்ல வந்து தெரு இதுல வெளியே உட்காந்து மரத்தடியில உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க, சரியான டாய்லெட் இல்லை, அதெல்லாம் நாங்க செஞ்சு தர சொல்லுவோம், அதெல்லாம் உடனே செஞ்சு கொடுத்துருவீங்களா? ஆனா வந்து இப்ப வரைக்கும் ஒரு ஆளு கூட வீடு தேடி வந்து உங்களுக்கு என்ன தேவை, உங்களுடைய கோரிக்கைகள் என்னன்னு சொல்லி யாருமே இது வரைக்கும் கேட்கல. அது மட்டும் இல்லாம அந்த உரிமை தொகை கொடுக்கறத வந்து இந்த முகாம்கள் நடக்கும் இடத்துல மட்டும்தான் வந்து நீங்க விண்ணப்பங்களை வாங்கணும், அங்கதான் நீங்க ஃபில் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா இது வரைக்கும் எங்க முகாம் போட்டிருக்காங்கன்னு தெரியல. இப்ப ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து அஹ் கடலூர் சிதம் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துல வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. அதற்கு பிறகு மற்ற ஊர்கள்ல நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் எங்க ஏரியாவுல வந்து எதுவுமே வந்து வரல.
அதே மாதிரி எத்தனை ஊர்ல வந்திருக்கு என்னன்னு இன்னும் தெரியல. பெரும்பாலும் ஃபர்ஸ்ட் வந்து கிராமங்கள்ல வர்றதாக சொல்றாங்க. அந்த கிராம மக்களுக்கு எந்த அளவுக்கு எடுத்துட்டு போகுது இந்த விளம்பர மாடல் அரசு அப்படின்னு தெரியல. ஆனா பார்த்தோம்னா பக்கம் பக்கமா எல்லா பேப்பர்ஸ்லயுமே வந்து விளம்பரம் கொடுத்துருக்காங்க. ஃபுல் பேஜ், ஹாஃப் பேஜ் விளம்பரம் கொடுத்துருக்காங்க. எல்லா சோசியல் மீடியாவிலையும் வந்து இது வந்து விளம்பரமாக வருது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் விளம்பரம் வருது. இந்த விளம்பர மாடல் அரசு இப்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வடநாட்டுல இருக்கும் சோசியல் மீடியாக்கள்லையுமே வந்து இந்த ஆட் வர்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இந்த விளம்பரப்படுத்தும் இந்த அமௌண்ட்டை வச்சேவும் மக்களுக்கு நிறைய நலத்திட்டங்களை கொடுக்கலாம். நிறைய கம்பெனிகளை ஆரம்பிங்க. வெளிமாநிலத்துல இருக்கிற நிறைய இன்வெஸ்டர்ஸ், ஏன் கொங்கு மண்டலத்துல இருக்கும் நிறைய இன்வெஸ்டர்ஸ்ட வந்து நிறைய கமிஷன் வாங்காம அவங்கள தொழில் தொடங்க சொல்லி மக்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கலாம். அதை விட்டு போட்டு இப்ப தமிழ்நாட்டு மக்கள் இருக்கும் பெண்களுக்கு மட்டும்தான் இந்த உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வந்து சேரப்போகுது. இதை விட்டுட்டு டெல்லி, உத்தரப்பிரதேசம், குஜராத் இங்கிட்ட இருக்கிற சோசியல் மீடியாவில இருக்கிற மக்களுக்கு வந்து இந்த விளம்பரம் தெரிஞ்சு என்ன ஆக போகுது? இதுக்கு எவ் எத்தனை ஆயிரம் வந்து எத்தனை ஆயிரம் கோடிகளை வந்து நீங்க செலவு பண்ணுவீங்க? இவ்வளவு பணத்தை வந்து தண்ணியாவும் தேவையில்லாம செலவு பண்றத பணத்தை வச்சு இங்க இருக்கும் மக்களுக்கு நல்லது செஞ்சு நல்ல பேரை வாங்கிட்டு போகலாமே. அதை விட்டு போட்டு இந்த ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறது, இதை தவிர்த்தாலேவும் நிறைய பணங்கள் வந்து மிச்சமாகும். நிறைய நலத்திட்டங்களை மக்களுக்கு கொண்டு வரலாம். கல்வி அறிவுல ஒரு மேம்பாடு கொண்டு வரலாம். நீங்களே பார்த்தா எவ்வளவோ நல்ல விஷயங்கள் செய்யலாம். அதை விட்டுட்டு இப்ப வந்து தேவையில்லாத உங்களுடைய ஸ்டாலின் ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்துட்டு மக்களை வந்து எந்த அளவுக்கு முட்டாளாக்குறது இந்த அரசாங்கம்ட்டு நம்ம தான் தெரிஞ்சுக்கிறோம். இன்னொன்னு பார்த்தோம்னா அவங்களுடைய செயற்குழு உறுப்பினர் தனசேகரன் அவர்கள் வந்து ஆஹ் கலைஞர் ஐயா அவர்களுடைய பிறந்தநாள் விழாவுல வந்து நேத்து K K Chennai K K நகர்ல வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அதாவது ஜூன் மூணாம் தேதி பிறந்த நாள் கலைஞர் ஐயாவுக்கு முடிஞ்சு போச்சு. வருஷம் பூராம பிறந்த நாள் கொண்டாடுவாங்க. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் ஒரு நாள் தான் வந்து பிறந்த நாள் கொண்டாடுவாங்க. நீங்க வருஷம் பூரா பிறந்த நாள் கொண்டாடுறீங்க, வருஷம் பூரா நூற்றாண்டு விழா கொண்டாடுறீங்க, வருஷம் பூரா பெரியாரை தூக்கி பிடிச்சு கொண்டாடிக்கிட்டே இருக்கிறீங்க. இப்ப ஒவ்வொரு நாளும் வந்து பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு, பொதுக்கூட்டம் போறதுக்கு சேர்கள் ஃபுல்லா காலியா தான் இருக்கு. அதுல எந்த விதமான டவுட்டே இல்லை நமக்கு. அவ்வளவு கே காலி சேர்களை போட்டு கேவலப்பட்டும் கூட இன்னும் திருந்தாம இப் இப்ப வரைக்குமே வந்து பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க கலைஞர் ஐயாவுக்கு. இந்த பணமெல்லாம் யார் பணம்? யார் அப்பை வீட்டு பணம்? இப்ப வடநாட்டு மீடியா வரைக்கும் இந்த விளம்பரம் போறதுக்கு யார் அப்பை வீட்டு காசை வந்து நீங்க தூக்கி வந்து இவ்வளவு செலவு செய்றீங்கன்னு தெரியல. இப்ப அதே மாதிரி பார்த்தோம்னா இப்ப தனசேகரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, வீடு வீடா போய் கதவை தட்டுறதுல எங்களுக்கு வந்து கௌரவ குறைச்சல் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து நீங்க வீடு வீடா போய் மக்களை ஏமாத்தி கதவை தட்டி இப்ப வந்து எலெக்ஷன் வர்றதுக்காக நீங்க இந்த வேலைகள்லாம் செய்யறீங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் கழிச்சுதான் வந்து பெண்களுக்கான உரிமை தொகையை வந்து நீங்க கொடுக்குறீங்க. அதுவும் அண்ணாமலை அவர்கள் கத்து கத்துன்னு கத்தி கேவலப்படுத்தி அஹ் தூரி தூக்கி போட்டு மிதிச்சதுக்கு பிறகுதான் நீங்க வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கே வந்து இறங்கி வந்தீங்க மூன்றரை வருஷம் கழிச்சு.
இப்ப மிஞ்சி போனா இப்ப ஒரு வருஷம் வேண்டாம் மக்களுக்கு வந்து இந்த உரிமை தொகை வந்துகிட்டு இருக்கு. அதுவும் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு தான், எல்லா பெண்களுக்குமே இல்லை. இப்ப மறுபடியும் வந்து இப்ப கொடுக்கும்போது அந்த பழைய அமௌண்ட்டையும் சேர்த்து அந்த பெண்களுக்கு நீங்க கொடுப்பீங்கன்னு சொல்லி இப்போ வரைக்கும் எந்த வாக்குறுதியுமே வந்து நீங்க கொடுக்கல. ஏன்னா இப்ப கிட்டத்தட்ட ஆஹ் ஆரம்பிச்சு, அதாவது எலெக்ஷன் முடிஞ்சு ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே நீங்க உரிமை தொகை கொடுத்துருக்கணும். ஏன்னா டெல்லியில அப்படிதான் செஞ்சிருக்காங்க. டெல்லியில வந்து பாஜகவினுடைய அரசு இருக்கு, ரேகா குப்தா அவர்கள் முதல்வராக இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து ரெண்டு மாசம் தான், மூணாவது மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டு மாசத்துல இருந்தே கொடுக்குறாங்க. ஆனா நீங்க இங்க மூன்றரை வருஷம் கழிச்சுதான் மக்களுக்கு வந்து இந்த ஒரு வருஷமா வந்து இந்த ஆயிரம் ரூபாய் வந்து உரிமை தொகை வந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த இதுக்கு முன்னாடி இருந்த அந்த மூன்றரை வருஷம் பணத்தையும் நீங்க சேர்த்து கொடுப்பீங்களா? இப்ப இருக்க கொடுக்க போற பெண்களுக்குமே சேர்த்து அந்த மொத்த அமௌண்ட்டையும் நீங்க அக்கௌண்ட்ல கூட நீங்க டெபாசிட் பண்ணுங்க. அப்படி கூட எந்த விதமான ஒரு கோரிக்கையுமே வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்ப எடப்பாடி ஐயா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து தேர்தல் வர்றதுனாலதான் வீடு வீடா போய் இவ்வளவு விலை இவ்வளவு விஷயங்களை நீங்க பண்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. அது சரின்னு தான் படுது. ஏன்னா இப்ப வரைக்கும் வந்து என்ன ஏதுன்னு கண்டுக்கிறவே இல்லை. எவ்வளவோ கொலை குற்றங்கள் நடக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கு, அதை பத்தி எதுவுமே கண்டுக்கறல. இன்னைக்கு எலெக்ஷன் வர்றதுனால வீடு வீடா தேடி வந்து நாங்க குறைகளை கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆனா இந்த பணம் வந்து என்னைக்கு அக்கௌண்ட்ல விழுகுதோ அன்னைக்குதான் வந்து நிதி நித அதுதான் வந்து உண்மையாக இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க செலக்ட் பண்ணவங்க வந்து சொந்த வீட்டுக்காரங்களுக்கு போகுது, தோட்டம் துறவு வச்சிருக்காங்க இல்லையா, வயல் வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாம் பணம் போகுது, வீடுகள் வாடகைக்கு விட்டுருக்காங்களே அவங்களுக்கெல்லாம் அந்த ஆயிரம் ரூபாய் போகுது. ஆனா உண்மையிலேயே கஷ்டப்படுற பெண்களுக்கு, கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு, விதவை பெண்களுக்கெல்லாம் அந்த பணம் போய் சேர்ந்திருக்கான்னா நிறைய பேருக்கு போய் சேரவே இல்லை. இப்ப நீங்க எப்படி நீங்க தகுதியை வந்து நீங்க எந்த அடிப்படையில நீங்க வந்து இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறீங்க? ஆனா எடப்பாடி ஐயா வந்தா கண்டிப்பாக இதை வந்து ஒரு ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும் கண்டிப்பாக. ஏன்னா சொந்த வீடு இருக்கிறவங்க வீடுகளை வாடகைக்கு விட்டு வாங்குறவங்களுக்குமே இந்த ஆயிரம் ரூபாய் போகுது. ஆனா கஷ்டப்படுற பெண்களுக்கு கண்டிப்பாக அந்த பணம் போய் சேரவே இல்லை. அவங்க வந்து அலையிறாங்க அந்த பணம் கிடைக்கணுங்கிறதுக்காக, யார்கிட்ட போய் கேட்கணும்னு சொல்லி ஒரு முகாம் போட்டு அதை வந்து கண்டிப்பாக அடுத்து வர அரசாங்கம் இதை வந்து சீர் செய்யணும். சரி செஞ்சு தகுதி கரெக்டான பெண்களுக்கு அந்த பணம் போய் சேரணுங்கிறது தான் எல்லா மக்களுமே நினைக்கிறாங்க. ஏன்னா வாடகை வாங்குறவங்க, தோட்டம் வச்சிருக்கவங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் தேவையில்லை. அதே மாதிரி ஹஸ்பண்ட் கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருக்காங்க, அவங்க ஒய்ஃபுக்கெல்லாம் போய் சேருது. அப்ப அவங்க கவர்மெண்ட் சேலரியும் வாங்குறாங்க, இங்க கவர்மெண்ட் கொடுக்குற அந்த ஆயிரம் ரூபாய் பணமும் வாங்குறாங்க. இதை எல்லாம் வந்து சீர் செஞ்சு தகுதி வாய்ந்த கரெக்டான பெண்களுக்கு இந்த பணம் போய் சேர்றது நல்லா இருக்கும்னு தான் எல்லா மக்களுமே நினைக்கிறாங்க. இப்ப தனசேகரன் சார் சொல்லியிருக்காரு, நாங்க வந்து வீடு வீடா போய் கதவு தட்டுறதுல எங்களுக்கு எந்த ஒரு கௌரவ குறைச்சல் இல்லைன்னு சொல்லி. நீங்க கௌரவமெல்லாம் நீங்கெல்லாம் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா அரசியல்வாதிகள்லையும் ஆஹ் ரொம்ப கேடுகட்ட அரசியல்வாதி தான் நீங்கள்லாம். எதுக்கு நீங்கெல்லாம் கௌரவம் பார்க்க போறீங்க? மக்களுக்கு என்ன தேவையோ அதை தவிர மற்ற எல்லா வேலையும் செய்யறதுல ரொம்ப கரெக்டான வேலையை தான் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இப்ப அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கும் அரசாங்கம் மக்களை வந்து எந்த அளவுக்கு கேவலமாகவும் இழிவாகவும் நடத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்லி எல்லா மக்களுக்குமே தெரியும். இப்ப ஸ்டாலின் ஐயா சொல்றாங்க, நாங்க வந்து எல்லாரும் ஒரே அணியில இருக்கிறோம், கஞ்சா அணி, ஊழல் அணி, போதை அணி, கனிம வள கொள்ளை அணி, இப்படி எல்லாம் ஒரே அணியில நாங்க இருக்கிறோம். எங்க கூட வந்து டெல்லியில் இருக்கும் காவி அணி இங்க வந்து போட்டி போட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அவங்க அவங்க கூட வந்து இந்த அணி போட்டி போடவே முடியாது. ஏன்னா அங்க இருக்கிறவங்க எல்லாமே தேசியவாதிகள், நாடு மேல பற்றாக இருக்கிறவங்க. நீங்க எல்லாமே வந்து பணத்தின் மேல பற்றாக இருக்கிறீங்க. அதனால கண்டிப்பாக ரெண்டு அணியும் வந்து எப்பயுமே வந்து ஒரே அணியில வந்து சேராது, போட்டி போடவும் முடியாது. அது உண்மையான விஷயம். இப்ப பார்த்தோம்னா நேற்று நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் காமராஜர், கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்களுடைய பிறந்த நாள் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுல வந்து விஜய், தவெகவின் விஜய் அவர்கள், ஆஹ் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள், நம்மளுடைய ஆளுநர் அவர்கள், எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே போய் அவருக்கு வந்து மாலை மரியாதை செஞ்சு அவருக்கு வந்து ஒரு மரியாதை செலுத்தியிருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா காமராஜர் காமராஜர் ஐயா அவர்கள் வந்ததுக்கு பிறகுதான் கிட்டத்தட்ட பத்து வருஷம் வந்து அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தாங்க. பத்து வருஷத்துக்கும் கம்மி தான், அதாவது நைன் பாயிண்ட் சிக்ஸ் வருடங்கள் வந்து அவர் முதல்வராக இருந்திருக்காங்க. அந்த டைம்ல அவர் கொண்டு வந்த கல்வியின் மாற்றங்கள் தான் வந்து யார் அதுக்கு பிறகு யாருமே செய்யலைன்னு சொல்லலாம். அவர் தான் வந்து பள்ளிக்கூடங்களை ஆறாயிரம் பள்ளிக்கூடங்கள் வந்து மூடி இருந்த பள்ளிக்கூடங்கள் வந்து ரீஸ்ட்ரக்சர் பண்ணி ஓபன் பண்ணியிருக்காரு. பனிரெண்டாயிரம் புதிய கல்வி கூடங்களை வந்து நிறுவியிருக்காங்க. இவர் முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகுதான் கல்வி திட்டத்துல மாறுதல் கொண்டு வந்திருக்காங்க. கல்வி முறைகளை வந்து சீர்திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. இவருடைய அமைச்சரவையில வெறும் எட்டே அமைச்சர்கள் இருந்திருக்காங்க. இவரை எதிர்த்து போட்டியிட்ட சுப்பிரமணியத்தையும் அண்டு எம் பக்தவச்சலம் அவர்களையுமே இவருடைய அமைச்சரவையில கூட்டிட்டு வந்துட்டு நிறைய மாற்றங்கள், அதாவது சமூக சீர்திருத்தங்கள் சொல்வாங்க இல்லையா, அது மாதிரி நிறைய மாற்றங்கள், நிர்வாகத்துல மாற்றம் கொண்டு வந்திருக்காரு, கல்வியில மாற்றம் கொண்டு வந்திருக்காரு காமராஜர் ஐயா அவர்கள். இவர் வந்ததுக்கு பிறகுதான் தொடக்க கல்வி ஆசிரியர்களுக்கு வந்து பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அதற்கு பிறகு உயர்கல்வி டீச்சர்ஸ்க்கு வந்து பென்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அதற்கு பிறகு தனியார் மற்றும் அரசு கல்லூரியில் இருக்கும் ஆசிரியர் பேராசிரியர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தை வந்து அமுல்படுத்தியிருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துல இவ்வளவு மாறுதல்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைகள் வந்து கண்டிப்பாக ஸ்கூல்களுக்கு வந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பதினோரு வயசுக்கு கீழே இருக்கும் குழந்தைகளுக்கு வந்து கட்டாயமாக மதிய உணவு, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு உணவாவது ஒரு தடவையாவது நம்ம உணவு கொடுக்கணும், சத்துணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. பிள்ளைகளுக்கு வந்து ஊட்டச்சத்து கம்மியாக இருக்கணுங்கிறதுக்காகவே அப்பவே வந்து நல்ல உணவுகள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. சாதி மத பாகுபாடுகள் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக அவர் தான் வந்து இன்னைக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம்களை அவர் கொண்டு வந்த திட்டம் தான். அதே மாதிரி ரொம்ப லாங்கா வந்து பிள்ளைகள் நடந்து போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்கூல் இருக்கணும்னு சொல்லி கட்டாயமாக அந்த இடத்துல ஸ்கூல் இருக்கணும்னு சொல்லி காமராஜர் ஐயா அவர்கள் கொண்டு வந்ததுதான். அதே மாதிரி பிள்ளைகள் வந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல தரமான கல்வி இருக்கணும்னு சொல்லி அதற்காகவே ஒரு நல்ல படித்த குழுவை வந்து ஏற்பாடு செஞ்சு அந்த கல்வி திட்டத்தில் நிறைய சீர்திருத்தங்களையும் மாற்றங்களையும் வந்து காமராஜர் ஐயா அவர்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனா நம்மளுடைய முதலமைச்சர் அந்த டீம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு யார் யாரை வந்து நம்ம படிக்கணுமோ அவங்கள பத்தி படிக்காம பெரியாரையும் அதுல கே இப்ப டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல எல்லாம் கேட்கப்பட்ட கேள்வி எல்லாம் பார்த்தா ரொம்பவும் கேவலமா கேட்டிருக்காங்க. அந்த பக்கத்து வீட்டுல எல்லாம் எக்ஸாம் எழுதிட்டு வந்து அவங்க எல்லாம் சொல்றாங்க, இப்படி இப்படி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்கக்கா அப்படின்னு சொல்லும்போது அப்ப நம்மளுடைய கல்வித்தரம் வந்து எவ்வளவு பின்தங்கி போய்கிட்டு இருக்குன்னு பாருங்க. டிஎன்பிஎஸ்சில என்ன கேட்கணும் என்ன கேட்கக்கூடாது, அதாவது நம்ம என்ன ஜாபுக்கு போறோமோ அது சம்பந்தப்பட்ட கேள்விகள் கூட இருக்கலாம். ஆனா சம்பந்தமே இல்லாம பெரியாரை பத்தியும் ஆஹ் அரசியல் கட்சி சம்பந்தப்பட்ட கேள்விகளுமே அதுல வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து எக்ஸாம் எழுதுறவங்களுக்கே வந்து வெளியே சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்படி கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து எக்ஸாம்ல டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல வந்து எழுதியிருக்க, நாங்க வந்து அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு மாற்றங்கள் எல்லாமே வந்து இப்ப ரீசெண்டா வந்ததுதான். கல்வி வந்து மிகவும் பின்தங்கி இருக்கு. ஆனா கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் வந்து எஜுகேஷனுக்கு அவ-, அவர் படிக்காம இருந்தாலும் தன்னுடைய தகப்பனார் இவருடைய ஆறு வயதுல இறந்துடுறாரு. இவர் வந்து சிங்கிள் மதராக அவருடைய தாய் மிகவும் கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. அப்படி இருந்துமே வந்து நம்ம தான் படிக்கல, அடுத்து வர ஜென்ரேஷன் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு. நிறைய மாற்றங்களை கொண்டு வந்து பிள்ளைகளுக்கு வந்து ஒரு ஆர்வத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா இன்னைக்கு இந்த நாடார் சமூக மக்கள் கல்வி, அஹ், கல்வி நிலையங்கள் அவ்வளவு நடத்துறாங்க. நல்ல எஜுகேஷன்ஸ் விருதுநகர் சைடெல்லாம் நிறைய எஜுகேஷன்ஸ் நடத்து, நிறைய கல்வி நிலையங்கள் நடத்துறாங்க. அதனுடைய தாக்கம் வந்து இப்ப நமக்கு தெரியுது. காமராஜர் ஐயா தொடங்கி வச்சதை இன்னைக்கு அந்த சமுதாயம் வந்து கல்வி நிலையங்கள் நிறைய கொண்டு வந்து பிள்ளைகளுக்கு வந்து ஒரு கல்வியை கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு ஒரு மாற்றத்தை ஆரம்பத்திலே வந்து அவர் செஞ்சதை வந்து இன்னைக்கு அந்த கம்யூனிட்டி மக்கள் வந்து கேப்சர் பண்ணி கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பிஸ்னஸ்லயுமே வந்து அந்த மக்கள் ந-, நல்ல ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறாங்க, நமக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி பார்த்தோம்னா காமராஜர் ஐயா அவர்கள் இறக்கும் போது அவர்கிட்ட வந்து அஹ், நான்கே நான்கு செட்டு ட்ரெஸ் தான், வேஷ்டி சட்டை, அவர் ஜிப்பா மாதிரி ஒண்ணு போடுவாங்களே அது மட்டும் தான் இருந்திருக்கு. வெறும் ரெண்டு ஜோடி செப்பல் தான் இருந்திருக்கு. வெறும் நூத்தி முப்பது ரூபா தான் வச்சிருந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஒரு மாநிலத்துல ஆண்ட முதலமைச்சருடைய இன்கம் அதுதான். அவர் வந்து ஒரு, ஒரு முறை வந்து ஜெயில்ல இருக்கும்போது பொய் குற்றச்சாட்டு செஞ்சு உள்ள இருக்கும்போது அவங்க முன்னோர்கள் சேர்த்து வச்சிருந்த சொத்துக்களை வித்து அவர் கேஸ் நடத்தி வெளியே வந்திருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது எந்த அளவுக்கு வந்து அவர் நேர்மையான தலைவராக இருந்திருக்காருன்னு சொல்லி இன்னைக்கு நமக்கு தெரியுது. ஆனா மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்கூல் கொண்டு வந்த காமராஜர் ஐயா எங்க இப்ப நம்மளுடைய முதல்வர் முதல்வர் பெண்ணுடைய குடும்பம் வந்து எப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, மு-, ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு சாராய கடை, மூன்று கிலோமீட்டருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எத்தனை பார் இருக்குன்னே தெரியாது. இன்னைக்கெல்லாம் கொஞ்ச நேரம் கழிச்சு எங்க ஏரியாலாம் போய் பார்த்தோம்னா நிறைய பேர் குடிச்சிட்டு தெருவுல விழுந்து கிடப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு மோசமாக போய்கிட்டு இருக்கு நம் தமிழக அரசினுடைய செயல்பாடுகள். ஏன்னா இது வந்து விளம்பர மாடல் அரசு, போதை அரசாகத்தான் இருக்கு. மக்களுக்கு வந்து ஒரு தெளிவுபடுத்த வேண்டிய இடத்துல இருக்கக்கூடியவங்களுமே பார்த்தோம்னா அதை சரியாக எடுத்துட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்கிறாங்க. இவர் இருந்து இந்த பத்து வருஷத்துல கிட்டத்தட்ட ஒன்பது டேம்கள் கட்டியிருக்காங்க. கல்லணை மாதிரியே நல்ல டேம்களை கட்டி தண்ணீர்களை சேமிச்சு வச்சு விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் வந்து நிறைய செயல்படுத்தியிருக்காரு. இந்த குடிநீர் திட்டத்தின் மூலமாக வீட்டு வீட்டுக்கு நிறைய குழாய்கள் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து இந்த ஸ்டெப்பை எடுத்து வச்சிருக்காங்க. த கவர்மெண்ட்டினுடைய வருமானத்தை தன்னுடைய குடும்பம் வந்து அனுபவிச்சிடக்கூடாதுங்கிறதுல மிகவும் கண்ணும் கருத்துமாக காமராஜர் ஐயா இருந்திருக்காங்க. இவர் வந்து ஒன்பது டேம் வந்து நம்முடைய காமராஜர் ஐயா கட்டுனாங்க. ஆனா நம்முடைய கலைஞர் ஐயா வந்து மனைவிகளை கட்டியிருக்காரு. மனைவி, இணைவி, துணைவி. இன்னும் நல்ல தெம்பா இருந்திருந்தா இன்னும் ரெண்டு மூணு சேர்த்து அதுக்கு ஒரு நல்ல பேர் வச்சிருப்பாங்க. நம்ம காமராஜர் ஐயா வந்து டேம்களை கட்டினாரு, நம்ம கலைஞர் ஐயா மனைவிகளை கட்டினாரு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து காமராஜ் காமராஜர் ஐயா வந்து மக்களை நே நேசித்த தலைவராகத்தான் இருந்திருக்காங்க. இப்போ வரைக்குமே நம்மெல்லாம் பார்க்கவே இல்லை. இருந்தாலும் அவரை பத்தி இன்னைக்கு பேசும்போது, அவரை பற்றிய டீட்டெயில்ஸ் எடுக்கும்போது இந்த மாதிரி தலைவரை வந்து நம்ம கொண்டாட மறந்துட்டு அவரை வந்து ஒரு ஜாதி கட்சி தலைவராகவே மென்ஷன் பண்ணி நம்ம கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா இவர் வந்து சுதந்திர போராட்ட தலைவராக இருந்திருக்காங்க. வெள்ளையனை வெளியேறு இயக்கம், உப்பு சத்தியாகிரக சத்தியாகிரகம், ஜாலியன் வாலாபாக் படுகொலை, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஃபுல்லாவே இவர் இன்வால்வ்டா இருக்காரு. சுதேசிமித்திரன் பத்திரிகைகளை படிச்சு அவர் வந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க. அரசியலுக்கு வந்தது மட்டும் இல்ல, மக்களுக்கு நிறைய நல்ல சேவைகள் செஞ்சிருக்காங்க. அதுதான் இங்க மிகப்பெரிய முக்கியம். பணம் தனக்குன்னு எதுவுமே சேர்த்துக்கிறாத ஒரு மகான். அவர் தான் நம்ம கல்வி தந்தைன்னு சொல்லணும். அவர் தான் வந்து கரும வீரர்னு கொண்டாடணும். அவர் தான் வந்து மிகப்பெரிய பெருந்தலைவர்னு சொல்லணும். இவருக்கு எந்த மாதிரி பட்டம் கொடுத்தாலும் தகும். ஆனா அவரெல்லாம் மறந்துட்டு நேத்து வந்து ஒரு பிறந்த நாள் அவருக்கு போய் மாலை மரியாதை மட்டும் செஞ்சிருக்கோம். இவ்வளவு விஷயங்களை அவர் செஞ்சிருக்காரு. கல்விக்கு இவ்வளவு மாற்றங்களை கொண்டு வந்த தலைவரை வந்து இன்னைக்கு நம்ம மறந்துட்டு அவர் ஒரு ஜாதி கட்சி தலைவரா கொண்டு வந்ததுல வந்து மிகப்பெரிய வருத்தம் எனக்கும் இருக்கு. நிறைய பேர் அதை பேசும்போதுமே நமக்கு அது தெரியுது. ஏன்னா அவரை கொண்டாடாம இன்னைக்கு வந்து அஹ் கலைஞர் ஐயாவுக்கு எத்தனை இடங்கள்ல வந்து சிலைகள் வைக்கிறாங்க, எத்தனை இடத்துல அவருடைய பேர்களை வைக்கிறாங்க. ஆனா இப்ப பார்த்தோம்னா நம்ம காமராஜர் ஐயாவுக்கு ஏர்போர்ட்ல தான் ஏர்போர்ட்டும் அப்ப இன்னும் ஒரு சில இடங்கள்ல தான் வந்து ஒரு தெருக்குண்டான பேர்கள் மட்டும்தான் இருக்கு. இன்னும் சொல் காமராஜர் யூனிவர்சிட்டி அது நமக்கு தெரியும். அதே மாதிரி ஏர்போர்ட் அவ்வளவுதான். மற்றபடி ரொம்ப சொல்லிக்கிற அளவுக்கு வந்து அவரை வந்து இன்னும் எக்ஸ்போஸ் பண்ணலைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இனி கண்டிப்பாக இப்படிப்பட்ட தலைவரை வந்து நம்ம தூக்கி வச்சு கொண்டாடணும். இது வந்து நம்ம நிறைய மறந்துட்டோம், மறைக்கப்பட்டுட்டாங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்க மீடியா வந்து யாரை வெளியே கொண்டு வரணும், யாரை நம்ம நினைக்கணும், யாரை பத்தி நம்ம பேசணுங்கிறதுல மீடியா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. பட் இனி இனி வர்ற காலங்கள்லயாவது பாடத்திட்டங்கள்ல அடுத்து வர அரசாங்கம் பாடத்திட்டங்கள்ல தேவையில்லாத பாடங்களை எல்லாம் நீக்கிட்டு பிள்ளைகள் என்ன படிக்கணும்னு சொல்லி நல்ல பாடங்களை வைக்கணும். ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல இன்னைக்கு பார்த்தோம்னா இந்த பழைய பாடத்திட்டங்களை ஃபுல்லாவே அவங்க எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு விடுதலை போராட்டத்துல யார் யார் கலந்துக்கிட்டாங்க, நம் நாடு எப்படி அடிமைப்பட்டு கிடந்தது, எதற்காக நம்ம நம்ம வந்து ஒரு ஹிந்துவாக இருக்கணும், நம்ம ஏன் ஒரு நாட்டுப்பற்றோடு இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி நிறைய சிலபஸை வந்து மக்களுக்கு பிள்ளைகளுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதை படிக்கும்போது குழந்தைகளுக்கு வந்து இயற்கையாகவே வந்து நம் நாடு மேலையும் இயற்கை மேலையும் வந்து ஒரு பாசம் ஏற்படும். இப்ப நிறைய விஷயங்கள் பார்த்தோம்னா இயற்கையை வந்து நம்ம அழிச்சுக்கிட்டு இருக்கோம்.
மாட்டுக்கறி உணவுகள் சாப்பிட்றோம். அதெல்லாம் ஏன் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத வந்து உத்தரப்பிரதேச அரசு அரசாங்கம் வந்து மிகவும் வந்து ஒரு முன்னெடுத்து போய்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, இப்போ நமக்கே வந்து ஃபைவ் சென்ஸ் இருக்கு. பார்க்குறது, கேட்குறது, தொடுதல், டேஸ்ட் பண்ணுறது, நுகர்தல். இந்த அஞ்சு டேஸ்ட்டுமே வந்து இயற்கையாக விளைவிக்கக்கூடிய பொருட்களை வந்து நம்ம டச் பண்ணி எல்லாமே எடுப்போம். ஆனால் இதே வந்து நம்ம நான்வெஜ்ஜில் பார்த்தோம்னா, நான் நான்வெஜ் சாப்பிட்ற ஆள் தான். இப்போ நிறைய இந்த விஷயங்கள் வந்ததுக்கு பிறகு நைன்ட்டி பர்சன்ட் நாங்கள் எல்லாமே அவாய்ட் பண்ணிட்டோம். அந்த நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப வந்து நாங்கள்லாம் கம்மி பண்ணிட்டோம். இன்னும் ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெஜிடேரியனாக வர்றதுக்கான முயற்சிகள் நிறைய எடுத்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அதே மாதிரி பார்த்தோம்னா, ஆனால் இதே இது வந்து ஒரு கறிக்கடைக்கு போய் நிற்கும் போது நம்ம கண்ணை கொண்டு பார்க்க சகிக்காம நம்ம திரும்பிக்கிறோம். அதனுடைய ஸ்மெல் வந்து பச்சையாக இருக்கும்போது வந்து நம்மளால வந்து எடுத்துக்கிற முடியாது. அந்த வெட்டும்போது இருக்க சவுண்டு, அந்த கத்துற சவுண்டு, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்மளால வந்து ஏற்றுக்கிறவே முடியாது. பச்சையாக இருக்கும்போது நம்மளால வந்து அதை டேஸ்ட் பண்ணவே முடியாது. அது பச்சைக்கறியை நம்மளால டச் பண்ணவே முடியாது. இந்த ஃபைவ் சென்ஸுமே வந்து அதை நம்ம நான்வெஜ்ஜை வந்து ஒதுக்கி வ ஒதுக்கி வச்சிருக்கிறோம். அதாவது வந்து இயற்கையாகவே வந்து நம்ம நாட்டில் வந்து அதிகமான வெஜிடேரியன் சாப்பிட்ற மக்கள் நம்ம அதிகமாக இருக்கிறோம். இயற்கையாகவே அது இருக்கு நமக்கு. பட் இது இடையில வந்த பழக்கத்து பழக்கம் பார்த்தோம்னாலுமே இந்த அஞ்சு உணர்வுகளுமே வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ளக்கூட முடியாத ஒரு உணவாகத்தான் வந்து நான்வெஜ் இருக்கு. ஆனா வந்து அதெல்லாம் வந்து நமக்கு இப்பதான் வந்து ஒரு சில விஷயங்கள் நமக்கு புரியுது. வெஜிடேரியன் வந்து நம்ம எல்லாமே தொட்டு பார்த்து டே டேஸ்ட் பண்றோம். கே கேரட் நம்ம இயற்கையாகவே வெறும் வாயிலே சாப்பிட்றோம். அப்படி நிறைய உணவுகள் இருக்கு. அப்படி இயற்கைக்கு மீறின உணவாகத்தான் வந்து நான்வெஜ் இருக்கு இன்னைக்கு.